இன்னைக்கு Zebra அப்படிங்கிற ஒரு தெலுங்கு படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு படத்துடைய கதை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம படத்தோட ஹீரோ பேங்க்ல வேலை செய்கிறாரு. அவருடைய கேர்ள் ஃப்ரெண்ட், அதாவது நம்ம படத்தோட ஹீரோயினும் ஒரு பேங்க்ல வேலை செய்கிறாங்க. ஹீரோவோட வாழ்க்கை ரொம்பவே நிம்மதியாக போகுது. அப்போ தான் ஹீரோயின் வேலை செஞ்சுட்டு இருக்க பேங்க்ல ஹீரோயினுக்கு ஒரு ப்ராப்ளம் வருது. வழக்கமாக ஹீரோயின் செக்கை வாங்கி அந்த அமௌண்ட்டை குறிப்பிட்ட கஸ்டமர் அக்கௌண்ட்டுக்கு மணியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இந்த தடவை அக்கௌண்ட் நம்பரில் ஒரு நம்பர் மிஸ்டேக் ஆகி கஸ்டமர் அக்கௌண்ட்டுக்கு அனுப்ப வேண்டிய நாலு லட்ச ரூபாயை யாருன்னே தெரியாத ஒருத்தருக்கு ஹீரோயின் அனுப்பிடுறாங்க. அவன் யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சி அவங்ககிட்ட பணத்தை கேட்டால் அவன் தரமாட்டான் அப்படின்னு சொல்கிறான். இந்த விஷயம் பேங்க்குக்கு தெரிஞ்சால் ஹீரோயினை வேலையை விட்டே தூக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வேற எந்த பேங்க்லையும் ஹீரோயினை வேலை செய்ய விடாம பண்ணிடுவாங்க. இந்த ப்ராப்ளத்துலேருந்து ஹீரோயினை காப்பாற்றுறதுக்காக ஹீரோ களத்தில் இறங்குறாரு. நாலு லட்ச ரூபாய் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போக அந்த இடத்துல இன்னொரு பிரச்சனை உருவாகுது. மிகப்பெரிய கேங்ஸ்டர் ஆதியோட அஞ்சு கோடி ரூபாய் ப்ராப்ளம் ஹீரோ கிட்ட வந்து சேருது. ஹீரோ நாலு லட்ச ரூபாய் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போய் அது அஞ்சு கோடி ரூபாய் ப்ராப்ளத்தில் வந்து நிற்கிது. அது என்ன அஞ்சு கோடி ரூபாய் ப்ராப்ளம், ஹீரோவுக்கு அதனால் என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்துச்சு, அந்த அஞ்சு கோடி ரூபாயும் நாலு லட்ச ரூபாய் ப்ராப்ளத்தையும் ஹீரோ சால்வ் பண்ண என்னெல்லாம் பண்ணாரு அப்படிங்கிறதெல்லாம் இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஸ்பீடாக போகிற ட்ரெயின் மாதிரி சும்மா சுறுசுறுப்பாக போய்கிட்டே இருக்குது. என்னப்பா இப்படி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு படம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. டைரக்டர் ஸ்க்ரீன் பிளேவை ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாகவும் சூப்பராகவும் எடுத்துகிட்டு போயிருக்காரு. குறையே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான படம். இந்த படம் பார்க்குறப்ப பேங்க்ல இப்படி கூடமா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். இங்கே ஆக்டர் துல்கர் சல்மான் ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன லக்கி பாஸ்கர் படம் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படமும் உங்களுக்கு பிடிக்கும். ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் ஆக்ஷன் படம். கண்டிப்பாக இந்த படம் எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பக்காவான படம். இந்த படம் இப்போ தமிழில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருமே பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் வேல் டென் யூடியூப் சேனல். நான் உங்கள் வேல். Thank you.